இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. வாக்கத்தான் 2026 நிலையான நிதி சேர்க்கை என்பதை வலியுறுத்தி தானம் அறக்கட்டளை சார்பில் வாக்கத்தான் மெது நடைப்பயணம். ஆயிரக்கணக்கான பெண்கள் பங்கேற்பு. இராமநாதபுரம் பழைய பேருந்து நிலையம் பகுதியில் தொடங்கிய நடைப்பயணத்தை கனரா வங்கி தலைமை மேலாளர் பிரம்மராஜ் தொடங்கி வைத்தார். 1.5 கிமி வாக்கத்தான் பயணம் குமரையா கோயில் பகுதியில் நிறைவடைந்தது. இதில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் 11 வட்டாரங்களைச் சேர்ந்த தானம் அறக்கட்டளை சுய உதவி குழு உறுப்பினர்கள் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இதில் பங்கேற்ற மகளிர் வளர்ச்சியை உருவாக்கவும் முன்னேற்றவும் நிலையான நிதி சேர்க்கை அர்ப்பணிப்பை வலியுறுத்தி பதாகைகளை கைகளில் ஏந்திச் சென்றனர். இந்த நிதி சேர்க்கை என்பது சேமிப்பு, கடன், காப்பீடு, ஓய்வூதியம் உள்ளிட்ட பொருத்தமான நிதி தயாரிப்புகள், சேவைகள் பாதிப்பு குறைந்த வருவாய் மக்கள் அனைவருக்கும் எளிதில் கிடைக்கப்பெற்று இந்திய ரிசர்வ் வங்கி, மத்திய அரசு மூலம் வரையறுக்கப்பட்டுள்ளது. சமூகத்தில் பாதித்த நலிந்த பிரிவுகள், குறைந்த வருவாய் குழுக்களுக்கு தேவையான நேரத்தில் போதுமான அளவு கடன் வசதிகள் குறைந்த செலவில் கிடைப்பதையும் இது வலியுறுத்தி.
இந்த சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.